அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு கணிதத்தில் இருக்க ஏழாவது பாடமான அளவியலில் உள்ள அஹ், முக்கியமான ஃபார்முலாஸ், வளைபரப்பு மற்றும் புறப்பரப்பு தொடர்பான ஏழு வடிவங்களோட ஃபார்முலா பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஷேப் என்ன பார்த்தோன்னா நேர்வட்ட உருளை. இதுதான் நேர்வட்ட உருளை. ஸோ அடிப்படையான இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஆர் அப்படின்னா ஆரத்தை குறிக்கும். அடுத்து ஹெச் அப்படின்னா உயரம். கேபிட்டல் ஆர் அப்படின்னா வெளிப்புற ஆரம். எங்கெல்லாம் இந்த உள்ளீடற்ற அப்படிங்கிற பகுதி வருதோ அங்கே கேபிட்டல் ஆர் வரும். அடுத்து இந்த இடைக்கண்டம், அதில் கேபிட்டல் ஆர் வரும். ஸோ பெரிய ஆரத்தை கேபிட்டல் ஆர்னும் சின்ன வட்டத்தோட ஆரத்தை ஸ்மால் ஆர்னு குறிப்பிட்டுக்குவோம் இந்த மூணு வடிவத்தில். அடுத்து பார்த்தோன்னா எல் அப்படின்னா சாய் உயரம். ஸோ இந்த கூம்பில் மட்டும் அந்த சாய் உயரம் வரும். சரியா? இந்த முதல் வடிவமான உருளை, அதனுடைய வளைப்பரப்பு என்னன்னு பார்த்தோம்னா டூ பை ஆர் ஹெச். ரெண்டு பெருக்கல் பை என்பது இருபத்தி ரெண்டு பை ஏழாக இருக்கலாம். இல்லாட்டி ஒன் ஆர் டூ சம்ஸில் அவங்களே ப்ராக்கெட்டில் த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர்னு கொடுத்துருப்பாங்க, அதை பிரதியிடணும். ஆறுங்கிறது ஆரம், ஹெச்சுங்கிறது உயரம். அடுத்தது மொத்த புறப்பரப்பு பார்த்தோம்னா டூ பெருக்கல் பை பெருக்கல் ஆர் பெருக்கல் H plus R. So two pi R H, two pi R H plus R. அடுத்து உள்ளீடற்ற உருளை. ஸோ கொஞ்சம் தடிமன் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து என்ன கிடைக்கும்பா? இரண்டு ஆரங்கள், பெரிய ஆரம் ஒன்று, வெளிப்புற ஆரம் உட்புற ஆரம்னு, உயரம் ஹெச் தான். சரியா? அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா two pi R plus R பெருக்கல் ஹெச். இங்கே என்ன கிடைக்கும் மொத்த புறப்பரப்புலன்னு பார்த்தோம்னா two pi R plus R பெருக்கல் R minus R plus H. So கொஞ்சம் தரவாக படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும், ரிப்பீட்டடாக படிச்சுட்டே இருந்தீங்கன்னா. அடுத்து கூம்பு. ஸோ கூம்பு நமக்கு தெரியும், இந்த கோன் ஐஸ்கிரீம் அதிலெல்லாம் பார்த்துருக்கோம். உயரம், ஆரம், சாய் உயரம். ஸோ இது ஒரு செங்கோண முக்கோணம் இருக்கனால இது வந்து கர்ணமாக இருக்கும். ஸோ அப்போ இதோட மதிப்பு எப்படி இருக்கும்? L equal to root of H square plus R ஸ்கொயர்னு கிடைக்கும். சரியா? அப்போ ஃபார்முலா என்ன நேர்வட்ட கூம்புக்கு பார்த்தோம்னா வளைப்பரப்பு பை ஆர் எல். எல்லை நேரடியாக கொடுக்கல அப்படின்னா ஹெச்சும் ஆரும் வச்சு இப்படி கண்டுபிடிக்கணும். அடுத்தது மொத்த புறப்பரப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா pi R L plus R. அடுத்து கோளம், நம்மளுடைய பூமி கூட ஒரு கோள வடிவில் இருக்குன்னு படிச்சிருக்கோம். அதில் ஒன்றே ஒன்று ஆரம் மட்டும்தான். ஸோ ரெண்டு ஃபார்முலாவுமே இங்கே சேம் தான். கோளத்தை பொறுத்த வரைக்கும் four pi R square, four pi R square. அடுத்து அரைக்கோளம், ஆரத்தை பா கோளத்தை பாதியாக வெட்டினோம்னா அதுதான் அரைக்கோளம். அங்கேயும் என்னது ஆரம் மட்டும்தான் இருக்கும். அப்போ ரெண்டு பை ஆர் ஸ்கொயர், புறப்பரப்பு மூணு பை ஆர் ஸ்கொயர். உள்ளீடற்ற அரைக்கோளம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் தடிமன் இருக்கும். இது மொத்தமாக மூடுனனால அதை நம்ம கண்டுபிடிக்க முடியல. சப்போஸ் அதை வெட்டினோம் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு தடிமனான பகுதி கிடைக்குதுன்னா பெரிய ஆரம் வந்து கேபிட்டல் ஆர், சின்ன ஆரம் வந்து ஸ்மால் ஆர். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா வளைப்பரப்பு டூ பை ஆர் ஸ்கொயர், புறப்பரப்பு த்ரீ பை ஆர் ஸ்கொயர்.
சரியா? இது வந்து அரைக்கோளத்தோடது. அடுத்து உள்ளீடற்ற அரைக்கோளம்னா இந்த ஆர் ஸ்கொயர் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். Two pi R square plus R square. மொத்த புறப்பரப்பு மட்டும் கொஞ்சம் அந்த உள்ளீடற்ற அரைக்கோளத்துக்கு வித்தியாசமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. பை பெருக்கல் three R square plus R square. இது வந்து வெளிப்புற ஆரம், இது உட்புற ஆரம். எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்னா பெரிய நம்பர் வந்து இரண்டு ஆரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். பெரிய ஆரம் வந்து பெரிய நம்பர் வந்து கேபிட்டல் ஆர், சின்ன ஆரம் வந்து ஸ்மால் ஆர். ஏன்னா இங்கே ரெண்டையும் கூட்டுறோம் ஸ்கொயர் பண்ணி. பட் பெரிய ஆரத்தை மூணால் பெருக்கிட்டு கூட்டுறனால இங்கே கேர்ஃபுல்லாக போடணும். லாஸ்ட்டாக இடைக்கண்டம். ஸோ கூம்பை ஒரு சர்டைன் பகுதி இது வரைக்கும் வெட்டிட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற அந்த கூம்பு போன்ற பகுதியை வெட்டிட்டோமா நமக்கு கிடைக்கிறது அந்த இடைக்கண்டம் அப்படிங்கிறது. ஸோ நம்மளுடைய எப்போவுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற டம்ளர், வாளி அது எல்லாமே இடைக்கண்ட வடிவத்தில் இருக்கிறது. ஸோ பெரிய வட்டம், கீழே சின்ன வட்டம் இருக்கும். அந்த செங்குத்தானதுக்கு பேர் தான் என்னது, உயரம்னு நம்ம சொல்லுவோம். அப்போ கேபிட்டல் பேர் வெளிப்புற ஆரம், உட்புற ஆரம், உயரம். ஃபார்முலா என்ன ஆகுது பாருங்கள். Pi R plus R L. இங்கே கூம்புக்கு பை ஆர்எல், இங்கே pi R plus R L, இங்கே பை ஆர் எல் ப்ளஸ் ஆர்னு சிம்பிளாக முடிச்சிட்டோம். இங்கே என்ன கிடைக்குது பாருங்கள், pi R plus R into L, அதாவது இதோட அது அப்படியே வந்துடுது, ப்ளஸ் பை பெருக்கல் R square plus R square. So இதுதான் என்னது அளவியல் இருக்கக்கூடிய முத அந்த வளைப்பரப்பு மற்றும் புறப்பரப்பு முதல் பயிற்சி தொடர்பான ஃபார்முலா. தரவா படிங்க, திரும்ப பார்த்துக்கோங்க. உருளை, உள்ளீடற்ற உருளை, கூம்பு, கோளம், அரைக்கோளம், உள்ளீடற்ற அரைக்கோளம், இடைக்கண்டம். ஃபார்முலாவை தரவாக படிச்சிங்க அப்படின்னா ஒரு ஒன் மார்க்கு, ஒரு டூ மார்க்கு, ஒரு ஃபைவ் மார்க்கு கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அளவியலில் ஈஸியாக எடுக்கணும் அப்படின்னா இந்த பயிற்சியிலேருந்து தான் ஃபஸ்ட்டு பயிற்சி, பயிற்சி ஏழு புள்ளி ஒன்று ஒரு பதினான்கு எடுத்துக்காட்டு கணக்குகள் இருக்குது. அதை அடுத்ததான் நம்ம பார்ப்போம். பயிற்சி ஏழு புள்ளி ஒன்று இருக்குது. இது ரெண்டும் இது தொடர்பான கணக்குகள். ஸோ தரவோ படிங்க முத ஃபார்முலாவை. ஜஸ்ட்டு ஃபார்முலாவை படிச்சுட்டா கொஸ்டினை வாசித்து வலைப்பரப்பா புறப்பரப்பா என்ன கொடுத்துருக்காங்க, விட்டம் கொடுத்துருந்தா அதில் பாதி வந்து ஆரம், உயரம் கொடுத்துருக்காங்களா? சப்போஸ் உயரமும் ஆரமும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எல் கண்டுபிடிக்கணும் கூம்பாக இருக்கிற பட்சத்தில். அதே மாதிரி இடைக்கண்டத்துக்கும் எல் கண்டுபிடிக்கணும். அதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிரதியிட்டோம்னா நமக்கு ஒரு ஆன்சர் வரும். இது அனைத்துமே பரப்பளவு அது தொடர்பாக இருக்கனால சதுர அலகுகளில் குறிப்பிடணும், சதுர அலகுகளில் குறிப்பிடணும். ஸோ தரவாக படிங்க ஃபார்முலாஸை. கண்டிப்பாக இந்த பயிற்சியிலேருந்து வரக்கூடிய கணக்கில் இந்த ஃபார்முலா தெரிஞ்சாலே மார்க் வாங்கலாம். ஒரு ஐந்து அல்லது ஆறு முறை பார்க்காமல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரவாகும். எப்போவுமே இது ரெண்டையும் ஒப்பிட்டு படிங்க, உருளையும் உள்ளீடற்ற உருளையும் கூம்பையும் இடைக்கண்டத்தையும் ஒப்பிட்டு படிங்க. கோளம் அரைக்கோளம் ரெண்டையும் சேர்த்தாப்புல படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அரைக்கோளத்தையும் உள்ளீடற்ற கோளத்தையும் கம்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். Thank you.